இந்நாள் வரை கண்ணின் மணி போல காத்த தெய்வத்தை நோக்கி காலை ஜெபம். எங்களை நேசிக்கும் விண்ணகத் தந்தையே, ஆண்டவரே, எங்கள் கடவுளே, இயேசுவே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம். உம்மையும் உமது அன்பு பிரசன்னத்தையும் உணர மறுத்த நேரங்களுக்காகவும், உமது அன்பு இதயத்தை நோக செய்த பாவங்களுக்காகவும் மன்னிப்பு வேண்டுகிறோம். மனிதர்களிலே உமது சாயலை காணத் தவறிய நேரங்களுக்காகவும், உமது அன்பின் இதயத்தை நோக செய்த பாவங்களுக்காகவும் மன்னிப்பு வேண்டுகிறோம். 2024ஆம் ஆண்டு இறுதி நாளில் உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்கின்றோம். 365 நாட்களும் பாதுகாத்து, பராமரித்து, உணவு, உடை, இருப்பிடம், உறவுகள், நண்பர்கள், சமூக உறவுகள், குடும்ப உறவுகள் தந்து ஆசீர்வதித்த உமது கிருபைகளுக்காக நன்றி தெய்வமே. உமது வார்த்தைகளை தியானிக்கவும் உம்முடைய அருட்சாதனங்களை பெற உதவிய குருக்கள், கன்னியர்கள், இறை பணியாளர்கள் வழியாக உமது இறை பிரசன்னத்தை உணரச் செய்து குணமாக்கிய நற்கருணை பிரசன்னத்திலும் உமது அருட்சாதனங்கள் வழியாக உமது உயிருள்ள உணவை தந்து இன்றைக்கும் ஜீவிக்கின்ற உமது உயிருள்ள உணவாக எங்கள் ஆன்மாவில் வந்து அருமருந்தாகி ஆசீர்வதித்த உமது மேலான அன்பிற்காக ஆராதனையும் துதியும் புகழும் நன்றியும் செலுத்துகின்றோம். கை நெகிழாமலும் நிர்மூலமாகாமலும் காத்த உமது அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். பிறக்கப் போகின்ற 2025ஆம் ஆண்டிலும் அருட்சாதனங்களின் வழியாகவும் வார்த்தைகளின் வழியாகவும் உயிரோடு வீற்றிருக்கும் எங்கள் மீட்பரே, எம்மையும் குடும்பங்களையும் ஒவ்வொரு தனி மனிதர் வாழ்விலும் திருச்சபையையும் திருச்சபையின் பணியாளர்கள், பக்த சபைகள், நிறுவனங்கள், நற்செய்தி இயக்கங்கள், நற்செய்தி பணியாளர்கள் தேசத்தையும் தேச தலைவர்களையும் அனைவர் மீதும் அனைத்து உலகின் அரசரே, நீரே ஆட்சி செலுத்தும். உமது ஆசீரால் நிரப்பி ஆட்கொண்டு வழி நடத்திடவும், உம்மையே நம்பி வாழும் குடும்பங்களாக உறுதியுடன் அசைவுறாமல் வாழ வேண்டுமாய் உமது வல்லமையுள்ள கரத்தில் தந்து ஜெபிக்கின்றோம். இயேசு, மரியா, யோசேப்பு குடும்ப விழாவை கொண்டாடி மகிழும் இந்த நல்ல நாளில் நாங்களும் திருக்குடும்பங்களாக ஒரு குட்டி திருச்சபையாக குடும்ப ஜெபம் செய்யவும், திரு ஜெபமாலை சொல்லவும், உமது இறைவார்த்தை வாசித்து வாழ்வாக்கிடவும், கட்டளைகளை கடைபிடித்து இறை அச்சத்துடன் வாழவும், குடும்பம் என்னும் கோயில்கள் கடவுளின் இறை பிரசன்னத்தை மையமாக கொண்டு வாழவும், குழந்தைகளுக்கு முன்மாதிரியான வாழ்வை கற்றுக் கொடுக்கவும், இயேசு, மரியா, யோசேப்பு திருக்குடும்பத்தை முன்மாதிரியாக இறைவனின் மகிமை தேடி வாழும் குடும்பங்களாக வாழ வேண்டிய அருளை பொழிந்திடவும், ஆவியின் வரங்களாலும் கனிகளாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட வேண்டுமாயும், இம்மானுவேலராக வந்துதித்த இயேசு பாலகன் பெயரால் கெஞ்சி கேட்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.